பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஷாமுக்கு போனாங்க. ஏன் போனாங்க? ஷாமுக்கு ஏன் போனாங்க? நபி இல்லாத மதீனால இருக்க பிடிக்கல. எதை பார்த்தாலும் அந்த ஞாபகம் மனசுக்கு முன்னால வருது. எதை பார்த்தாலும் அந்த உருவம் நிழலாடுது. எதை பார்த்தாலும் அந்த எண்ணமே மேலோங்கி நிக்குது. என்னால மதீனால இருக்க முடியல, அதனால நான் ஷாமுக்கு போனேன். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நேசிக்க வேண்டும்? சஹாபிகள் நேசித்தது போல நேசிக்க வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நேசித்தது போல நேசிக்க வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நேசித்ததை போல நேசித்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபைன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். சஹாபிகளாகிய நீங்கள் ஈமான் கொண்டது போல உங்களுக்கு பின்னால வரக்கூடிய மக்கள் ஈமான் கொள்வார்களே ஆனால் அவர்களுக்கு ஹிதாயத்து கிடைக்கும். அப்ப சஹாபிகள் எப்படி நபியை நேசித்தார்களோ அப்படி பின்னால் வருகிற மக்கள் நபியை நேசித்தால் ஹிதாயத்து கிடைக்கும்.